ஹலோ மக்களே, நம்மளோட காவேரி லட்சுமி பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மூவிக்கு போயிருக்காங்க. மூவிக்கு போயிட்டு நான் மூவி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டர் சாரு அப்புறம் அவங்க ஒய்ஃபு அவங்களோட சேர்ந்து மூவிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அமரன் படம் வந்திருக்குது, அப்புறம் நிறைய படங்கள்லாம் வந்திருக்குது இல்லையா. அதனால் வந்து ரொம்ப நாள் ஆச்சு படத்துக்கு போய், அதனால் போகிறோம் அப்படின்னு சொல்லி படத்துக்கு போயிருக்காங்க. அதை வந்து அவங்க போட்டிருக்காங்க, போஸ்ட் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. already லைவில் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தாங்க, படத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, படத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஷூட்டிங் இல்லாமல் தானே இருக்காங்க, அதனால் வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருப்பாங்க. பதினாலு நாள் அவங்களுக்கு வந்து இந்த மாதத்துக்கானது முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரெடி இது பண்ணிகிட்ருக்காங்க. போயிட்டு படம் பார்த்துருக்காங்க. என்ன படம் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. நம்ம விஜய் சைடுலேருந்து, நம்ம சுவாமி சைட்லேருந்து ஒன்றும் ஒரு அப்டேட் ஒன்றும் இல்லை. அவங்க வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்பாரோ அப்படின்னு தோணுது. தெலுங்கு சீரியல்லாம் வந்து அவங்க கமிட் ஆகிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதில் பிஸியாக இருக்க சான்ஸ் இருக்குது. போக போக இன்னி நாளாக வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். super Kaveri வந்து நம்ம பிரவீன் சார் அவங்க ஒய்ஃபோடு வந்து மூவிக்கு போனது செம்மையாக இருந்தது. சூப்பர்.